Jericho மதில் முன், அதாவது Jericho முன்னே வந்தாலும் இயேசு என் முன்னே வருகிறார் என்று பாடல்களை பாடியிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இந்த Jericho குறித்த அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இந்த Jericho தான் இப்பொழுது நாம் ஜீவிக்கிற புறஜாதி சபையாக இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த Jericho ஆரம்ப காலத்திலேயே புறஜாதி தேசமாக அது இருந்தது. எரிகோவுக்குள்ளாக ஒருவன் போகவும் முடியாது, வரவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்புள்ள இடமானது Jericho. ஆனால் இந்த எரிகோவை Joshua ஏழு எக்காலங்களின் மூலமாக அந்த எரிகோவை தகர்த்து விடுகிறான். தகர்த்து அவர்களை துரத்திவிட்டு யூதர்கள் குடி போகிறார்கள். அப்படி போகப்பட்ட அந்த இடத்துல யூதர்களும் அதே களவு செய்ததினாலே கவனிங்கள், Joshua மீண்டும் அந்த எரிகோவை தகர்த்து அந்த எரிகோவை கட்டுகிறவன் தன் மூத்த குமாரனையும் இளைய குமாரனையும் பலி கொடுப்பான் என்று அங்கே சாபமிட்டான் Joshua. அப்படி சாபமிட்ட இடத்திலே ஒரு நாள் பெத்தேலிலிருந்து ஈயேல் என்பவன் வந்தான். Bethel என்றால் அப்பம் உள்ள வீடு, ஈயேல் என்றால் ஜீவன் உள்ள தேவன் என்ற அர்த்தம். அவனுடைய மூத்த குமாரனாகிய அப்ராமையும் இளைய குமாரனாகிய செகுப்பையும் முன்பாக வைத்து முதலாவது குமாரனை பலி கொடுத்து அந்த தேசத்தை கட்ட இறங்கினான். பிறகு வாசலை வைக்கும் பொழுது செகுப் என்பதனை பலி கொடுத்து அதை கட்டி முடித்தான். இது உவமையாக இருக்கிற ஒன்று. கவனிங்கள் பிரியமான தேவஜனமே, இந்த புறஜாதி தேசம் யூதர் கையிலிருந்து புறஜாதிக்கு தேவன் வந்த பின்பு இதே சம்பவத்தை தேவன் செய்தார். என்ன செய்தார்? தன்னுடைய மூத்த குமாரனாகிய இயேசுவை பலி கொடுத்து இந்த எரிகோவை கட்டினார். இந்த எரிகோவை கட்டி முடிக்கும் பொழுது இளைய குமாரனை பலி கொடுக்க வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி அது அப்படியே நடந்தேறும். நன்றாக கவனிங்கள், இதை புத்தி உள்ள மனம் விளங்கும். இது கட்டப்பட்ட எரிகோவிலே தான் நாம் இருக்கிறோம் என்பதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென்.